Hi friends, good morning. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்க்கலாமா? ஆக்சுவலாக ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறத பார்த்துட்டு எங்கே சாம்பார் தான் செய்ய போகிறோன்னு என் ஹஸ்பண்ட் மாதிரி யோசிக்காதீங்க. ஆக்சுவலாக இது கீரை கூட்டுங்க. சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, கீரை அலசியாச்சு. எங்கள் அம்மா காய் கொடுத்துருந்தாங்க, புடலங்காய். ஸோ அதை பொரியல் பண்ணுறதுக்கு எடுத்தாச்சு. சிறுபருப்பு, பாசிப்பருப்பு, கடலப்பருப்பு இது மூணையும் எடுத்து வச்சுருக்கேன். சாம்பாருக்கு இல்லைங்க, கூட்டுக்கு, கீரை கூட்டுக்கு. குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வரமிளகா, தக்காளி, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டு இந்த பக்கம் வந்து புடலங்காய் பொரியலுக்கும் தாளித்து விட்டாங்க. ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க, யாருன்னு பாருங்களேன். நல்லா தெரியுதுங்களா உங்களுக்கு? பழனிலேருந்து வந்திருக்காருங்க. காலையில தரிசனம் சூப்பராக இருந்துச்சு இல்லையா? இந்த பக்கம் புடலங்காயும் வெந்துருச்சு. அந்த பக்கம் மகா எங்கடி இருக்கேன்னு குக்கரும் விசில் அடிக்க ஆரம்பிச்சிச்சுங்க. கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நைட்டே வந்து பாதாமை ஊற வச்சு பிசின் வந்து ரெடி பண்ணிட்டேன். வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியில், உடம்புக்கும் ரொம்ப குளிர்ச்சிங்க. கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பெருங்காயம் போட்டு இந்த பக்கம் தாளித்து விட்டுட்டேன். மகாவோட டிப்ஸ் வேணுமா? மகாவோட சீக்ரெட் வேணுமா? ஆக்சுவலாக நீங்கள் கீரை கூட்டாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டு செஞ்சாலும் சரி, அதில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இந்த சீக்ரெட்டை சாப்பிட்றவங்களுக்கு சொல்லாதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் சாப்பாடு சுட சுட சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே நான் இவ்வளோ அவசரமாக வந்து நான் கிளம்பிட்டு இருப்பேன். எப்போவுமே மேடம் வந்து காலையில் டான்ஸ் வந்து ஆடிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக குழந்தைய வந்து டான்ஸ் ஆட விடுங்க, ஏன்னா அப்போ தான் மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னொன்று எனக்கு ஓட்ஸும் வந்து ரெடி ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கி வந்து வெந்தய குழம்பு வந்து ரெ ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை சூடு பண்ணிட்டேன். எப் என்ன குழம்புடா வந்து செய்யலான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஸ் இருக்கும்போது இதுதாங்க யூஸாக இருக்கும். புடலங்காய் பொரியலும் வந்து எடுத்து வச்சாச்சுங்க. தேங்காய் பொரியலாக தான் வந்து செஞ்சேன். அதுக்கடுத்து கீரை கூட்டுங்க. இது என் ஹஸ்பண்டுக்கு கீரை கூட்டாக வந்து வச்சா பிடிக்காது, பொரியலாக இருந்தால் தான் பிடிக்கும். நான் எப்படியாவது கண்ணாலே மிரட்டி சாப்பிட வச்சிருவேன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து மகாவோட டிப்ஸ் வேணுங்களா? இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டில் லஞ்சு. மகாவோட டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாமா? ஆக்சுவலாக நம்ம கத்தி வந்து அடிக்கடி ஷார்ப்னஸ் வந்து போய்டும் இல்லையா? ஸோ அடிக்கடி அதை வந்து சாணம் பிடிக்கலாம் வந்து கொடுக்க முடியாது, காசும் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ நைட்டு வந்து நீங்கள் கத்தியை உப்பில் வந்து குத்தி வச்சிட்டிங்கன்னா காலையில் எப்போவும் போல் வந்து ஷார்ப்பாகவே வந்து இருக்குங்க. கொஞ்சம் ஷார்ப் வந்து ஜாஸ்தியான மாதிரி தெரியும். இன்னொன்று, நம்ம எடுத்தோடனே கத்தியில் வந்து காயோ இல்லை தக்காளியோ வந்து வெட்டாதீங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெக்கா வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா கத்தியோட ஷார்ப்னஸ் வந்து கண்டிப்பாக வந்து குறையாதுங்க. ஏன்னா வெங்காயில வெங்காயத்தில் இருக்க வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அந்த மாதிரி கத்தியோட ஷார்ப்னஸ் வந்து குறைய விடாது. இன்னொன்று டிப்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும். வீடு துடைக்கும் போது கண்டிப்பாக ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் வந்து கீழே தரையிலலாம் எந்த எறும்பு வராது, பூச்சி இதெல்லாம் வந்து இல்லாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இதை தெரிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை தெரியலனாலும் இதை கண்டிப்பாக கேட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
புடவ கட்டவே தெரியாதுன்னா என்கிட்ட.